அண்மை செய்தி, ரவுடி நாகேந்திரனின் இரண்டாவது மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரபல ரவுடி நாகேந்திரனின் இரண்டாவது மகன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. புளியந்தோப்பு துணை ஆணையரின் தனிப்படை போலீசார் அஜித் ராஜை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன் நாகேந்திரன் வீட்டில் பட்டா கத்திகள், ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் அவரது இரண்டாவது மகன் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், நாகேந்திரனின் இரண்டாவது மகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய முழு விவரம் என்ன? இந்த குற்றப்பின்னணியின் முழு தகவல் என்ன?
வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட ரவுடி நாகேந்திரன் மற்றும் அவரது மகன் அஸ்வத்தாமன் ஆகியோர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இதனையடுத்து இது தொடர்பாக பல்வேறு வழக்கு இதனையடுத்து இந்த வழக்கு தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அதனை அடுத்து நாகேந்திரன் வீட்டில் ரவுடி ரவுடி ஒழிப்பு போலீசார் வந்து சோதனை நடத்தினர். அந்த சோதனையில் கிட்டத்தட்ட ஐம்பத்துக்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் மற்றும் சில சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. சிலரிடம் பிடுங்கப்பட்ட ஆவணங்கள், சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இதனையடுத்து அந்த வழக்கு தொடர்பாக, அதாவது அந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட தொடர்பாகவும், ஆயுதம் அது மட்டுமல்லாமல் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாகவும் வழக்கு வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. இதனை அந்த நிலையில் இது தொடர்பாக இந்த ரவுடி நாகேந்திரனின் இரண்டாவது மகனாக இருக்கக்கூடிய அஜித் ராஜை தொடர்ந்து போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் அவரை தற்போது போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட சில தினங்களுக்கு, அதாவது புளியந்தோப்பு துணை ஆணையரின் தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அதாவது இரண்டாவது மகனாக அஜித் ராஜை கைது செய்து அவரிடம் விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும், இந்த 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 தொடர்பாக, அதாவது ஆயுதங்கள் தொடர்பாக, ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக மட்டுமே அவரை கைது செய்திருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இது தொடர்பாக, அதாவது பறிமுதல் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவ ஆவணங்கள் மற்றும் அது தொடர்பாக விசாரணையின் போது மேலும் சிலர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது நா ரவுடி நாக நாகேந்திரன் மற்றும் அவரது முதல் மகனான அஸ்வத்தாமன், தற்போது இரண்டாவது மகனாக இருக்கக்கூடிய அஜித் ராஜும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் சிலர் கைது செய்யப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.